ஹே டிடி, பாத்தியா நீ பண்ண வேலையால நம்ம குடும்பத்தையே எப்படி அசிங்கப்படுத்திட்டு போறாங்கன்னு? அறிவில்ல உனக்கு? உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியா செய்வ? ஹேய், இத முன்னாடியே சொல்லி தொலைச்சிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். இப்படி சொந்த பந்தம்னு எல்லாருக்கும் முன்னாடியும் மோனத்தை வாங்கிட்டேடி.
அவகிட்ட என்னென்ன பேசிட்டு இருக்க? இங்கே இவ்ளோ கொன்னு புதைச்சிருந்த. இப்படி ஒரு கேவலத்தை நம்ம குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தவ எதுக்கு நீ உயிரோட இருக்கணும்? போய் சாவு, போய் சாவு, போ.
சித்தி, சித்தி அவளை விடுங்க.
டிடி கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கே. நம்ம குடும்பத்து மேல யாருக்கு என்ன கோவம் சாபம்னே தெரியலையே. நிச்சயம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அப்பவே என் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்க தான் நம்மளை சமாதானப்படுத்தி நிச்சயத்தை மாத்தி வைக்க வேண்டாம், இன்னைக்கே திட்டமிட்டபடி நடக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க.
சரி விடு பவி, பாட்டிக்கு தான் ஒன்றும் இல்லை. ட்ரிப்ஸ் ஏத்திட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு மனோ சொல்லியிருக்கான்ல, எதுக்கு இப்போ எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இப்படி குழப்பிக்கிற?